ஒரு கோடி ரூபா பணம் வேணுமா? ஆ ஒரு கோடி ரூபா பணம் வேணுமா? அதுக்கு இதை பண்ணுங்க. இதான் தலைப்பு. ரித்திகான்னு சொல்லி ஒரு அற்புதமான தேவதை ஒன்று இருக்குது. எப்படி ரித்திகான்னு சொல்லி ஒரு ஏஞ்சல், அதை பற்றி பல்வேறு காணொளிகள் வெளியிடப்பட்டிருக்கு, பல்வேறு தகவல்கள், பல்வேறு காணொளிகள் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த ரித்திகா தேவியை வந்து ரொம்ப அன்பு பாசத்தோடு கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுங்க தாயேன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வர்றதா நிறையா ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் வந்து இந்த ரித்திகா தேவியை வணங்கினத்துக்கு பிறகு அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறலை. எப்படி அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறலை? அந்த ரித்திகா தேவியை கூப்பிட்டும் வேண்டுதலை நிறைவேறாதவங்க அந்த ரித்திகா பூசையை வந்து இந்த மாதிரி பண்ணினால், எப்படி அந்த ரித்திகா பூசையை வந்து இந்த மாதிரி பண்ணினால் நீங்கள் எவ்வளவு பணம் கேட்டாலும் உடனே கொடுக்கும்.